வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காய சாகுபடியில் நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு எந்தெந்த டைமில் என்னென்ன உரங்களை முக்கியமாக போடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும் பயிரை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல மகசூல் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அப்படி இல்லாமல் அடி உரம்லாம் என்ன போடணும், மேல் உரத்தில் என்ன போடணும், முக்கியமாக இந்த ஒரு மூணு உரங்களை வந்து அவசியம் போடணும். அது என்ன மாதிரி உரங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன வெங்காய சாகுபடியில் முக்கியமாக போட வேண்டிய ஒரு நாலு உரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வெங்காய சாகுபடி அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு வகையான முறைகள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நாற்று பாவி வைக்கிற முறைகள், நாற்று எடுத்து நாற்று நடுற முறைகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி பத்து நாள் வரைக்கும் அதிகபட்சமாக மழைக்காலங்கள் கூட வந்தது, பனி அதிகமாக இருந்தது அப்படின்னா தாழ் வளர்ச்சி பெருசாக இருக்காது. அப்போ வந்து நூற்றி பத்து நாள் வரைக்குமே போக வாய்ப்பு இருக்கும். மாசி பட்டங்களில் பொதுவாக வந்து தொண்ணூறு நாள் அந்த பயிர் இருக்கும். அதாவது கடைசியில் உங்களுக்கு வந்து மாசி பட்டத்தில் வைக்கிறது, தை கடைசிக்கு இல்லை மாசி நடுவில் வைக்கிறது, இல்லை மாசி கடைசி வரைக்கும் போகிற பட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்பா வெங்காயம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து தொண்ணூறு டு நூற்றி பத்து நாள் வரைக்குமே வரதுக்கு வாய்ப்பு அதிகம். இது வந்து நாற்று வெங்காயங்களுக்கு பொருந்தும். நார்மலாக வெங்காயம் வச்சு வெங்காயத்தை நட்டு வச்சு வரோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு டு நூறு நாள் வரைக்குமே அதிகபட்சம் போக வாய்ப்பு இருக்கும். இந்த படத்துலாம் பூ அதிகமாக பூக்கும். நிறைய டைமில் வந்து இந்த பட்டத்தில் தான் வந்து பூ பூத்து காய் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கான ஒரு உரித்தான முறைகள். இப்போ உரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த யூரியா, டிஏபி, ஃபேக்டம்பாஸ், பொட்டாஸ் தவிர வேறு எந்த உரங்களும் போட மாட்டாங்க. அவங்களுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டன் ரெண்டு டன் எடுக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். இதே தே வெங்காயம் வச்சு நடக்கூடிய முறைகள்ல அஞ்சு டன் ஆறு டன் ஏக்கராக்கு எடுக்கிற விவசாயிகள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க சரியான முறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க, சரியான உரங்களை போடுறாங்க. அது மூலமாக தான் அதிகப்படியான மகசூல் அப்படிங்கிறது அவங்களுக்கு சாத்தியமாக அமையுது. என்னதான் அஞ்சு டன் ஆறு டன் எடுக்கிறேன்னு சொல்லி கண்டிப்பாக எடுக்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அடி உரம் போடுறோம், ஒரு எந்த அளவுக்கு குப்பை போடுறோம், எந்த அளவுக்கு வந்து சத்துக்குருணைகள் போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உரம் மேலாண்மையை எந்த அளவுக்கு சரிவர பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து மகசூல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரெண்டாவது கேட்டகரி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பொறுத்த வரைக்கும் லைக் வந்து நம்ம நார்மலாக நாற்று பாவி பண்ணுற முறைகளில் மூணு டன்னு எப்படி குப்பையாக பழுதாக பார்த்தா கூட மினிமம் மூணு டன் வரும். மேக்ஸிமம் பத்து டன் வரைக்கும் எடுக்கிற விவசாயிகளும் இருக்கிறாங்க. ஸோ ட்ரிப்பும் வச்சு நாற்று பாவ முறைகளை பண்ணுறதுல பத்து டன் வரைக்கும் எடுக்கிற விவசாயிகள் இருக்காங்க. எப்படி உங்களுக்கு மகசூல் வித்தியாசம் வருது அப்படின்னு பார்த்தா நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அவங்க மண்ணுக்கு அந்த ஊர் தண்ணிக்கு வரும், நம்ம ஊர் தண்ணிக்கெலாம் வராது அப்படின்னு நினச்சிப்போம். அது கிடையாது. என்ன உரங்களை நம்ம உபயோகப்படுத்துகிறோம், எந்த மாதிரி குவாலிட்டி அவுட்புட் அது கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த முறைகள் அப்படிங்கிறது மாறும். அடி உரங்கள் எடுத்துக்கோமே, வெங்காயம் நடுறதுக்கு முன்னாடி கடைசி வெங்காயம் நடுறதுக்கு முன்னாடி ஓட்டி சால் ஓட்டோம்ல, அந்த டைமில் போகிற உரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல டிஏபி, இன்னும் எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஏதோ ஒன்று போடுறோம், இல்லை ரெண்டுமே கூட கலந்து போடலாம். இந்த யாராமலா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு உரம் இருக்குது. நான் இதில் யாராலா மிலா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதுல டுவெல் லெவன் எயிட்டீன் அப்படிங்கிறது கூட மைக்ரோநியூட்ரியன்ஸ் மற்றெல்லாம் கலந்து ஒம்பது வகையான சத்துக்களை கலந்து உரம் இருக்கு இல்லையா, அது ஒரு மூட்டை. கூட வந்து பார்த்தீங்கன்னா கே ப்ளஸ் நிறுவனத்தோட பேட்டர்ன் காலி அப்படிங்கிற உரம். இந்த ரெண்டு உரத்தையும் மிக்ஸ் பண்ணி அடி உரமாக நம்ம அடியிலே கொடுக்க சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் யூரியா வந்து ஒரு மூட்டை கம்பல்சரி போட சொல்லுவோம். அது டிபெண்டிங் அப்போ இருபத்தஞ்சு கிலோ கொடுத்தாலே போதுமானது. இது மேண்டேட்டரியாக போடணும். இது வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் பொருந்தக்கூடிய முறைகள்.
அடி உரம் நீங்கள் ட்ரிப் வச்சு இது போட்டாலும் பரவாயில்ல, மல்ச்சிங் ஷீட் போட்டாலும் பரவாயில்ல, சப்போஸ் வந்து ட்ரிப்பு வச்சு நீங்கள் வந்து மல்ச்சிங் ஷீட்டுங்கிற ட்ரிப்பு வச்சு நீங்கள் நாற்று வச்சாலும் பரவாயில்ல, ரெண்டு முறைகளுக்குமே இது வந்து அடி உரங்கள் இந்த யாரம்லா காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை, பேட்டர்ன் காலி ஒரு மூட்டை, கூட வந்து நீங்கள் வேப்ப புண்ணாக்கோ கடல புண்ணாக்கோ கலந்து நீங்கள் அடி உரமாக போட்டுக்கலாம். மேலுரம் அப்படிங்கிறது பயிர் வச்சதுக்கப்புறம் கொடுக்கக்கூடியது பதினஞ்சு முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது தொண்ணூறு இந்த மாதிரி வந்து பதினஞ்சு நாள் இடைவெளியில் ஃப்ரீக்வெண்ட் டேசஸில் வந்து எந்த அளவுக்கு நம்ம பிரித்து அதிகப்படியாக உரங்கள் கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் நல்ல மகசூல் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக நீங்கள் வளர்ச்சி தாள் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்டி நாள் மாதிரி இப்போ நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நைன்டி நாள் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து டுவெல் சிக்ஸ்டின் கொடுக்கணும், பன்னெண்டு அறுபத்தொன்று நம்ம எம்ஏபின்னு சொல்கிற மாதிரி அந்த உரம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோ ஐம்பது கொடுக்கணும். மெக்னீசியம் சல்பேட்டு ப்ளஸ் மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட்டுங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த எப்சோடாப் அப்படிங்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது கரெக்டாக கால் பிரிகிற ஸ்டேஜில் கொடுக்கறது மூலமாக நல்ல கால் செவப்பாக திக்காக கலராக வர்றது வந்து உறுதி பண்ண முடியும். ஏன்னா தாள் எந்த அளவுக்கு பிக்மெண்டேஷனோட ரோஸ் கலராக பஞ்சு மிட்டாய் கலரில் சைஸ் வரணும் கலர் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சாறு கால் பிரிஞ்சாலும் கால் ஈவனாக ஒரே திக்னஸோட வரணும்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்து மெக்னீசியோட ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெக்னீசியம் சல்ஃபேட் அப்படிங்கிறது உட்கார காலத்தில் சல்ஃபேட் கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூஸ் ஆச்சுன்னா பயிர் கொஞ்சம் உட்காரது வாய்ப்பு மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட்டுங்கக்கூடிய இந்த எப்சோடாப்புங்கிற வடிவத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்கிறது அதி உத்தமம். இந்த முறைகளில் போகணும். இப்போ நீங்கள் நார்மலாக பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கீழே நீங்கள் யூரியா, அடுத்து வந்து இருபது இருபது பதிமூணு, அதுக்கப்புறம் பொட்டாஸ் இந்த மாதிரி போகலாம். ஸோ தண்ணி கட்டாக தண்ணி கட்டி பண்ணக்கூடிய பயிர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா யூரியா, ஃபேக்டம்பாஸு, பொட்டாஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் அடி உரம் யாரம்ல காம்ப்ளெக்ஸ் நைட்ரோபோரோ இல்லை வந்து நீங்கள் பேட்டர்ன் காலி உபயோகப்படுத்திருந்தா இந்த முறைகள் மேலே கொடுத்தா போதுமானது. நீங்கள் என்ன பண்ணணும், அதிகப்படியாக மேலே ஃபோலியா ஸ்ப்ரே இளவெளி ஊட்டமாக வந்து உரங்களை கொடுக்க துணிஞ்சு வரணும். இப்போ ரீஸ்டோர் ஒன்று உரம் இருக்குது, பன்னெண்டு பத்து நாற்பது இருபது இருபது பர்சன்ட் பாஸ்பரஸ், பத்து பர்சன்ட் நைட்ரஜனு, நாற்பது சதவீதம் பாஸ்பரஸ், இருபது சதவீதம் பொட்டாஸ் இருக்கக்கூடிய என்பிகே லிக்விட். அது நீங்கள் ஒரு பதினஞ்சு முப்பது இந்த இடைவெளியில் வந்து அரை லிட்டர் மேலே ஸ்ப்ரே கொடுத்தா தாள் ஊக்கமாக நல்லா சைஸ் பெருவாட்டாக வரதை உறுதி பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாஸ்பரஸ் என்ன இருபது பர்சன்ட், பொட்டாஸ் நாற்பது பர்சன்ட், ரீஸ்டோர் டூ அப்படிங்கிறது பாஸ்பரஸ் இருபது பர்சன்ட், பொட்டாஸ் நாற்பது பர்சன்ட் இருக்கக்கூடிய வரும். அது நீங்கள் முப்பத்தஞ்சு டு நாற்பது அறுபது அந்த மாதிரி ஸ்பேஸில் நீங்கள் முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது அந்த ஸ்பேஸில் நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுக்கணும். இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த ரீஸ்டோர் ஒன்று ரீஸ்டோர் டூ ட்ரிப்பில் வச்சாலும் பரவாயில்ல, நார்மலாக ஓப்பனில் வச்சாலும் பரவாயில்ல, வெங்காயம் வச்சாலும் பரவாயில்ல, நாற்று வச்சாலும் பரவாயில்ல, ரெண்டு பேருமே ரீஸ்டோர் ஒன் ரீஸ்டோர் டூ அப்படிங்கிற இந்த காம்பினேஷன் நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்தணும். காய் நல்லா கல் மாதிரி பெருவாட்டாக திக்காக வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிஎன் நீங்கள் நிறைய பேர் போடுவாங்க. சப்போஸ் நீங்கள் சிஎன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஸ்டாப்பிட்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. யாரால கால்சியம் இது கால்சியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாப்பிட் அப்படிங்கக்கூடிய மருந்தை லிட்டருக்கு அஞ்சு மில்லி வந்து ஃபோலியா ஸ்ப்ரேவாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா காய் நல்லா திக்காக கல் மாதிரி வரும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா காய் எடுத்து பார்த்தா பஞ்சு மாதிரி நசுங்கி போகும். அந்த மாதிரி இல்லாமல் காய் நல்லா திக்காக பெருவாட்டாக ஸ்டோரேஜுக்கு சப்போஸ் எடுத்து நீங்கள் பற்ற வைக்கிறதுனா கூட நல்லா பெருவாட்டு வரும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி வந்து நீங்கள் அந்த காய் பெருவாட்டுக்காக நீங்கள் வந்து யாரா ஸ்டாப்பிட் வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு டு அறுபது இல்லை தொண்ணூறு நாள் வரைக்கும் உண்டான அந்த இடைவெளி நாற்பத்தஞ்சு அறுபது தொண்ணூறு இந்த இடைவெளியில் ஒரு ரெண்டு டு மூணு தடவை நீங்கள் கொடுக்கறது மூலமாக காய் நல்லா பெருவாட்டாக கல்லாக வரும். இது எப்போ கொடுக்கணும்னா கட்டி பிரிஞ்சு கால் பிரிகிற நேரத்தில் தான் நம்ம கொடுக்கணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக காய் பெருவாட்டம் அந்த ஒன்று சேர அது அஞ்சாறு காய் இருக்குது, ஒரே ஈவனாக வரல, காய் பெருவாட்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொட்டாசாக இருந்தவங்க நீங்கள் ட்ரிப்ளியாக இருந்தால் thirty zero forty five zero zero ஐம்பது கொடுக்கணும். நீங்கள் நார்மலாக இருந்தால் பொட்டாஸ் கொடுக்கலாம். இளவெளி ஊட்டமாக நீங்கள் பொட்டாஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து ஜேகே ஃபார்ட்டி ஒன் சொல்லிட்டு ஒரு உரம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். லிக்விட் பொட்டாஸ் நாற்பத்தொரு சதவீதம் பொட்டாஸ் இருக்குது, கூட மெக்னீசியம் கால்சியம்லாம் கலந்து வரக்கூடிய ஒரு நியூட்ரண்ட்.
இதை நீங்கள் லிட்டருக்கு அஞ்சு மில்லி மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுக்கறது மூலமாக நல்லா காய் பெருவாட்டாக வரதை உறுதி பண்ண முடியும். Bio gold plus J K forty அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் காம்பினேஷனு. காய் ஒன்று ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சேர ஈவனாக சைஸ் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜேகே ஃபார்ட்டி ஒன்று லிக்விட் பொட்டாசியம் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் விட்டிங்கன்னா ஒரே ஈவனாக வந்து காய் விளைஞ்சி வரதை வந்து உறுதி பண்ண முடியும். இந்த உரங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலராக இந்த சின்ன வெங்காய சாகுபடியில் நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி குவாலிட்டி அவுட்புட்டாக அதிகப்படியான மகசூல் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான விஷயங்கள். இந்த விஷயங்கள் எல்லாமுமே ஆல்ரெடி எங்கள் விவசாயிகள் ஃபாலோ பண்ணுறாங்க. ப்ரீமியம் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற பேரில் எங்ககிட்ட ப பணம் கட்டி பயிற்சி பெறக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த முறைகள் சொல்லி அவங்க காலங்காலமாக ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எல்லாம் சொல்கிறேன். நீங்களும் இந்த முறைகளை வந்து யூஸ் பண்ணி நல்ல சுப்பீரியராக ரிசல்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது இது மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படி மொபைல் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ண உங்கள் விவசாயத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.